Black and white அரசியல் சூத்திர நிகழ்ச்சிக்கு பேட்டி தர வருகை தந்திருக்கும் பாஜகவின் தமிழ் மாநில சிந்தனையாளர் பிரிவு தலைவர் திரு ஷெல்வி தாமோதர் அவர்கள், வணக்கம். தமிழ்நாட்டில் அரசியல் களம் வெவ்வேறு மாதிரி சூடு பிடிச்சிருக்கு. அதாவது இங்கே இருக்கிற ஆளுங்கட்சிக்கும் மத்தியில் இருக்கிற பாஜகவுக்கும் இந்த கவர்னர் மூலியமாக ஒரு சண்டை நடந்துட்டுருக்கு. அந்த பரபரப்புக்கு இடையில் அரசியல்லையே அப்பா மகன் மோதல் வந்து ஒரு புதுசாக இருக்குது. எல்லா காலத்திலும் குடும்பத்தில் இருக்கிற அரசியல் மோதல் நடந்திருக்கு. இந்திரா காந்தி அவருடைய மகன் சஞ்சய் காந்தி மோதல் அரசியலில் பிரபலம். கலைஞருடைய மூத்த மகன் மூக்கா முத்து இருவருக்கும் சண்டை நடந்து முதலமைச்சராக ஜெயலலிதா இருந்தபோது ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் போய் வாங்கிய நிதி அப்பா மகன் மோதல் பிரபலம். அதே கலைஞர் ஸ்டாலின், கலைஞர் அழகிரி மோதல்லாம் பிரபலம். ஆனால் சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ், இந்த ரெண்டு பேருக்கும் இடையே நடக்கிற மோதல் அரசியல் ரீதியாக எப்படி பார்க்குறீங்க, ஜோதிட ரீதியாக எப்படி பார்க்குறீங்க?
ஜோதிட ரீதியாக இந்த மோதல் வந்து உங்கள் நீங்கள் கேட்டீங்க ஜோதின்னு தெரிஞ்சதுனால சொல்கிறேன். எனக்கு ரெண்டு பேருடைய ராசியும் தெரியும். அங்கே வந்து அன்புமணி அம்மாவுடைய ராசியும் எனக்கு தெரியும். ஸோ எல்லாருடைய ராசியும் எனக்கு தெரியும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பல அரசியல்வாதிகளுடைய ராசி உங்களுக்கு தெரியும்
இல்லை இல்லை அது இல்லை, நல்ல பழக்கன்றனால சொல்கிறேன். அது வந்து ஆரம்பித்த வேகத்திலே முடிஞ்சு போனதாக தான் ஜாதக ரீதியாக நான் பார்க்குறேன். ஒரு சந்திராஷ்டம நாளில் அது இவ்வளோ பிரச்சனை பண்ணிச்சு, அந்த மேட்ரு ஓவர் ஆகிடுச்சு. இனி இப்போ வந்து அது கூல் டவுன் ஆகிடும். எனக்கு தெரிஞ்சு அது திருப்பி அந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதில் பெரிதாக வீரியம் இருக்காது. ஏன்னா ரெண்டு பேருடைய அமைப்பும் எனக்கு தெரியும். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய ராசிகள் அவங்க. ஸோ ஃபைட்டிங் ராசிகள் கிடையாது அது. ஸோ ஃபைட்டிங் ராசிகள் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நம்மளுடைய சந்திரபாபு நாயுடு, என் டி ராமராவ் மேலே மருமகன் சண்டை, இந்த சண்டையெல்லாம் வரும். இதெல்லாம் நீர் பூத்த நெருப்பாக உள்ளே இருக்குமே தவிர ஒன்றும் பெருசாக இருக்காது.
இல்லையா?
ஸோ
டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய பேரனை, அதுவும் சொல்ல போனால் இன்னொரு வகையில் மருமகன் தான் அன்புமணி ராமதாஸுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பதவி ஏற்றுக்கிறதுல அவருக்கு விருப்பமே இல்லையே. அவர் ஓப்பன் ஸ்டேஜில் மைக்கை தூக்கி போட்டுட்டு வெளியே போகிறாரு. அதன் பிறகு நடந்த சம்பவங்களில் மன வருத்தம் அடைந்து தனியாக வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்திக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஜெல்லு வந்து இன்னும் வந்து சரியா இல்லையே.
ஜெல்லு ஃபெவிக்காலு எல்லாமேங்க பத்திரிக்காரங்களுக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் ம் ம்
அந்த குடும்பத்துக்கு எனக்கு நல்லா தெரியும்.
ம்
அந்த குடும்பத்தில் எந்த வித மோதலும், ஏன்னா நீங்களே சொல்லிட்டீங்க மருமகன், அது இல்லாமல் அவங்களுடைய சகோதரன் வந்து ஒரிஜினலாகவே அன்புமணி சாருடைய மருமகன், அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம், அவருடைய அண்ணா மருமகனோட தம்பி தானே அவர்.
ஆ ஆமாம். அதனால் அதே போல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் வந்து இது வந்து ஒரு ஈகோவில் வந்த ஒரு சின்ன விஷயமாக தான் நான் பார்க்குறேன். மற்றபடி இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபேமிலியில் வந்து எல்லாமே அவங்க ஒத்துமை வந்து எல்லாருமே எனக்கு பழக்கம். ராம்தாஸ் ஐயாவுடைய குடும்பத்தில் ராம்தாஸ் அம்மாவிலேருந்து அவங்க மகள்கள்லேருந்து அத்தனை பேருமே எனக்கு பழக்கம். அதனால் இதுக்கு வந்து கண்ணு காது மூக்கு வச்சு எதாவது நீங்கள் எதிர்பார்த்தாலும் ஜோதிட ரீதியாக நான் சொல்கிறேன், அரசியல் விட்டுருங்க.
இல்லை, நாங்கள் இல்லை நாங்கள் ஒன்றும் கண்ணுக்காக வைக்கல.
நீங்கள் கேட்டோம்,
டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் ஒரு வியாழக்கிழமை பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் தான் இந்த கட்சிக்கு தலைவர்னு அறிவிச்சாரே தவிர பத்திரிகையாளருக்கும் அங்கே போய் பரம ரகசியமாக அந்த செய்தி அது யாருக்கும் தெரியாது. திடீர்னு வெளிப்பட்ட செய்தி தான் அது.
அது அவர் வந்து ஐயா வந்து அந்த காலத்துலேருந்து அவர் அதிரடிக்கு பேர் போனவர். அவர் வந்து இன்றைக்கி அதிரடிக்கு பேர் போனார்.
ம்
அவருடைய நாற்பது ஆண்டு கால அரசியல் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து எப்பயுமே அந்த அதிரடினா ஐயா ராமதாஸ்ன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே போல் வந்து திடீர் புரட்சிகளில் செய்கிறதும் அவர் தெரியும். தலித்துடைய மக்களுக்கும் ஒன்றா சேரணும்னு சொன்னதுலேயே முதல் முதல்ல அந்த ஒரு கட்சியில் வந்து இருவேறு பிரிவினராக இருந்த சமயத்தில் அதை உருவாக்கி அதை ஒன்றாக்கணும்னு நினச்சவர் அவர் தான். அவர் வீட்டுக்கு வந்து திருமாவளவன்லேருந்து எல்லாருமே வந்து எப்படி சர்வசாதாரணமாக நண்பர்களாக இருந்தவங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அது போல் இது ஒரு ஒரு
இல்லை, இப்போ எதிர்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பாஜக பாமக அதிமுக கூட்டணி வர மாதிரியே பேசுறீங்க. நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த சண்டை எதுக்கு வந்து நான் சொல்றேன். அதாவது அமித்ஷா அவர்கள் அதிமுக கூட்டணி உறுதிப்படுத்துவதற்கு வரும்போது தன்னை மீறி அமித்ஷாவை சந்தித்து விடக்கூடாது என்பதற்காகவே சொல்லப்பட்ட ஒரு அறிக்கை அது. நீங்க என்னன்னா அப்படியே பூசி மெழுகுறீங்க, உங்க கூட்டணி வரப்போறாரு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அதுக்காகவே இப்படி வந்து இல்லை இல்லை சண்டை ஒன்னாயிடும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
ஏங்க நீங்கள் ஜோசியராகவும் கேட்குறீங்க, பொலிட்டிஷியனாகவும் கேட்குறீங்க.
ரெண்டும் கலந்து தானே நீங்க?
அதாவது ஜோசியத்தில் கேட்டதுக்கு பதில் சொல்கிறேன். எனக்கு தெரியும் அவங்க ஜாதகம் இது டெவலப் ஆகாது சண்டை கிண்டன்றேன்.
ஆ ஆ
அதை நம்புறதுக்கு மனசு வர மாட்டேங்குது உங்களுக்கு.
ம்
நீங்கள் பத்திரிகையாளராகவே ஐயோ அதை எப்படி செல்வி சார், அது நான் என்ன சொல்கிறேன், அரசியல் பேசலைங்க, நான் ஜோதிடனா உங்களுக்கு தெரிஞ்சதுனால சொல்கிறேன். நீங்கள் வந்து சிந்தனையாளர் பெரிய தலைவராக கேட்ட கேள்வி இருக்கட்டும், நடுவில் நீங்கள் ஜோதிடராக சொல்லுங்கன்னனால அந்த ஃபேமிலிக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கிறனால நாளைக்கு வந்து அதையும் கேட்பீங்க. அந்த கட்சியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் தானே கூட்டின்னு வந்தீங்கன்னுவீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் கையில் வச்சுன்னு தானே பேசுவீங்க இப்போது. ஸோ அதுக்கு ஒரு மாற்று கருத்தாக தான் இது வந்து ஒன்றும் பெருசாகாது. இது வந்து எப்பயுமே வந்து அவரோட ஐயாவுடைய அதிரடி வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கிட்டையும் அப்படி இருப்பார், உடனே அவர் இறங்கிடுவார். இது வந்து காலங்காலமாக நடக்கிற விஷயம். இது வந்து இப்போது அவங்களது வந்து ரெகுலராக நடக்கக்கூடிய மகாபலிபுரம் மாநாட்டில் நான் சொன்னது எப்படின்னு நீங்கள் பார்த்துக்க.
உங்கள் கூட்டம் இங்கே வந்துடுவாங்களா?
கூட்டணி தர்மம்லாம் தலைவருங்க பேசுவாங்க சார்.
ஆ,
நான் வந்து ஒரு பிரிவுக்கு தலைவர்.
அவ்வளோ.
கூட்டணியெல்லாம் எங்கள் டெல்லி கமாண்ட் பேசுவாங்க, தமிழ்நாடு தலைவர் நயினார் ஐயா பேசுவார், பொலிட் பீரியோ பேசுவாங்க. இதில் நான் என்ன இருக்குது, நாங்கள் என்ன சொல்கிறோம், தமிழ்நாட்டில் நாங்கள் என்ன பண்ணுறோம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாரெல்லாம் எதிர்களோ எல்லாரையும் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டணி வைக்கணுன்றதுல இருக்கும். எடப்பாடி ஐயா தலைமையில் வைக்க போகிறோம். அதுக்கு யாராக இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் எங்கள் தலைவர்கள் பேசுவாங்க. கண்டிப்பாக வரப்போகுது. கத்திரிக்காய் முத்துனா கடை தெருவுக்கு தான் வந்து தீரணும், கொடி மரத்தில் வைக்க முடியாது.
சரி,
சொல்லுங்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சி அப்பா மகன் முதல்ல எப்படியோ சொல்லிட்டீங்க. மதிமுகவில் அதுவும் சமரசமாக போயிருக்குது. ஆனால் அப்பா மகனிடையே ஒரு பெரிய சர்ச்சை. ஏன்னா மல்லை சத்யாவை வைகோ விட்டு தரவே மாட்டார். பார்த்தீங்க அந்த சமரசம் எப்படி முடிஞ்சதுன்னு. அந்த அளவுக்கு அப்பா மகன் மீறி அவர் ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போறாரு. கட்சி தலைவரே அப்பா தான். அங்கே பேசி முடிச்சுக்க வேண்டிய ஒரு மனிதர் துரை வைகோ ராஜினாமா பண்ணிட்டு போறார். அதுக்கப்புறம் கூடி சமாதானம் பண்ணுறாங்க. ரெண்டு நாள் அந்த தகராறு வெடிச்சதே. அந்த அப்பா மகன் மோதல் எப்படி இருக்கு?
இல்லை, எனக்கு இதில் தான் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். எப்படி பார்க்கணுன்னா, அன்புமணி சாருடைய விவேகம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாங்க. எப்படின்னா, அதில் அவர் போனால் கூட திருப்பி வந்து அவங்க அப்பாவோட கூல் டவுன் ஆகிட்டார். ஏன்னா அது போனது வந்து அவர் தான் முதல்ல கோவப்பட்டு போனார் எங்கள் மேடையில். போயிட்ட பிறகு உடனே கூல் டவுன் ஆகிட்டார். ஆனவுடனே இது பிரச்சனை சால்வ் ஆகிடும். இதில் எப்படின்னா, துரை சார் வந்து இப்போ தான் வந்திருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய வியாபாரி, பெரிய பிஸ்னஸ்மேன். அவங்களுக்கு லாப கணக்கு எல்லாமே மற்றதெல்லாம் தெரியும், பாலிடிக்ஸ் வேறு. ஆனால் வைகோன்ற ஒரு பெரிய அரசியல்வாதியுடைய ரத்தன்றதுனால கொஞ்ச நாள் ஆகும். ஏன்னா இப்போ தான் அவருக்கு ஸ்ட்ராங்காக வந்து பொலிட்டிக்கலில் வந்து ஃபுல் ஃபார்மில் இறங்கியிருக்கார். அதனுடைய வேகம் வந்து இப்போ இறங்கிட்ட பிறகு என்னை பொறுத்த வரைக்கும் அவரும் கை கொடுத்துட்டாங்க. இது வந்து இனி வந்து பெருசாகும் ஆகாதுன்றது வந்து கூட இருக்கவங்க ஏதாவது பண்ணாதான். ஏன்னா நீங்களே சொல்லிட்டீங்க, வைகோ சார் வந்து அவருடைய மல்லை சத்யா வந்து உங்களுக்கு தெரிஞ்சு அவருடைய நிழல் போல் இருக்கிறவர், எல்லா காலத்திலும் இருக்கிறவர், இன்றைக்கும் இருந்துட்டுருக்கார். ஸோ இது வந்து பெருசாகாமல் அந்த கட்சியிலையும் இதுக்கு ஒரு முடிவு வரும். ஏன்னா எலெக்ஷன் நேரம் அது. இதெல்லாம் வந்து இனிமேல் எதாவது வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தான் அதனுடைய ட்ராபேக். ஏற்கனவே இப்போ தான் வந்து ரொம்ப நாட்களுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு எம்எல்ஏக்கள் எம்பிஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பி இதில் வந்து தனிமைப்பட்டு போகிறதுக்கெல்லாம் அவங்க விரும்ப மாட்டாங்க. எந்த கட்சியில் கூட்டணியாக இருந்தாலும் கட்சிக்குள்ளே பெரிய பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சீட்டு வந்து கம்மியாகும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ இனிமேல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த ரெண்டு மூணு மேடைகளில் இருவரும் ஒன்று சேர்ந்து தான் அது மல்லை சத்யா சார் தான் நடத்துவார் மேடை மீட்டிங்கை.
ஸோ சீஃப் கெஸ்ட்டாக துரை வைகோ சார் தான் இருப்பார். அதை பிளாக் அண்ட் ஒயிட்டில் நியூஸாக போடுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்துங்க நீங்கள் எதிர்பார்த்த பெரிய என் டி ராமராவ், அதே போல் வந்து அவங்க மருமகன் சந்திரபாபு நாயுடுன்னு போல தமிழ்நாட்டில் வந்து அந்த வேகம்லாம் இருக்கும்னு நினச்சி வராதிங்க.
ம் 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 ம்
ஏன்னா இந்த மண்ணே வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் மண்.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். அரசியலில் அப்பா மகன் மோதல் புதிதும் கிடையாது. இப்போ ரெண்டு உதாரணத்துக்கு நான் கேள்வி கேட்டேன், பதில் சொன்னீங்க. ஆனால் அரசியலில் நீங்களாம் பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் வந்த பிறகு நடக்கிற மோதல், மதிமுக அரசியலுக்கு வந்த பிறகு நடக்கிற மோதல், அரசியலுக்குள்ள வரவே வர எத்தனிக்காத காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவங்க அப்பாவோட சண்டை போடலையா? அப்பா மகன் சண்டை நிற்கலையா? தனக்கு தெரியாம போய் கட்சி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தார். அரசியல் அப்பா மகன் முதல்ல வந்து நீங்க கடந்து போக முடியாதுங்க. அதனால நான் கேட்குறேன், விஜய் எஸ் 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 முதல்ல எப்படி போகும்?
ஏங்க அப்பா அப்பா வந்து தன்னுடைய மகன் தன் கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கிறார்.
ம்
எல்லா அப்பாவும் நினைக்கிறது அது. ஆனால் மகன்கள் ஒரு ஏஜ் இப்போ எயிட்டீன் இயர்ஸ் ஆகிட்ட பிறகு இப்போ ஃபாரின்லெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம இந்தியாவில் தான் இந்த பாசத்தில் உளறும், சுற்றுறோம், அந்த பாண்டிங்கில் சுற்றுறோம். பதினேழாவது வயசு முடிஞ்சு பதினெட்டாவது வயசுக்கு ஆரம்பித்த உடனே பறக்கிறதுக்கு ரெடி ஆயிடுறாங்க. ரெடி ஆகிட்டு அந்த பதினெட்டாவது வயசு முடிகிற காலகட்டத்திலே அவங்க பாட்டு அவங்க தனியாக வேலைக்கு போக ஆரம்பிச்சுறாங்க, தனியாக தங்க ஆரம்பிச்சுறாங்க. ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணால் கூட if any time permits I will கம்முன்றாங்க, அப்படி ஓடிடுறாங்க. ஸோ இதெல்லாம் அங்கே வந்து ஏற்கனவே வளர்க்கப்பட்டது. நமது தான் இந்த பாசம் பாண்டிங் எல்லாம் வச்சு நம்ம வளர்க்குறோம். ஸோ இதில் வந்து சந்திரசேகர் ஐயா வந்து விஜயுடைய ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் நடிகராக இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்தார். அவருக்கு வந்து தன் மகன் வந்து அரசியலில் ஒரு பெரிய எதிர்காலத்தில் இருக்கணும், அந்த அரசியலில் நிற்கணும்னு அவர் நினைக்கிறார். நினைக்கிற காலகட்டத்தில் என்னுடைய இந்த விருப்பப்படி இன்னும் இருக்கலாம்னு அவருக்கு நினச்சிருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அது பெருசாக தப்பு கிடையாது. ஆனால் உங்களுடைய கால்குலேஷன் படி போனால் சரியாக வராதுன்னு விஜய் மாறி இருக்கலாம். ஆனால் இவங்களுக்குள்ள எல்லாமே பிரச்சனை இருந்தது, தனி கட்சி இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் கட்சி தொடங்குற காலகட்டத்தில் அவர் தான் தாயாருக்கும் தந்தையாருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்து தான் என்னை
இல்லை, மேடையில் முன்னாடி உட்கார வச்சாரு, கூட்டின்னு வர்றாரு, கொடியேற்றும் போதெல்லாம் முன்னாடி உட்கார வச்சாரு.
ஆமாம், அவருடைய இல்லைங்க, உங்கள் பாஷையில் போனாலும் அந்த குடும்பத்திலேயே எனக்கு வேண்டியவங்க தான்.
ஆனால் ஆனால் பழைய பாண்டிங் இல்லையே.
ஏன்னா நாளைக்கு அதை தான் பிரச்சனை. இப்போ எப்படின்னா நீங்கள் பாட்டு போலிங் போட்டுருவீங்க, நான் வாயில் வந்ததெல்லாம் சொல்லி நட்பை இழக்க முடியாது. எனக்கு நட்பு தான் முக்கியம்.
இல்லை, நான் இருக்கிற உண்மைதான் சொல்லுங்கன்றேன், அரசியல் ரீதியா சொல்லுங்க.
இல்லை இல்லை எனக்கு நட்பு தான் முக்கியம். விஜய் சார் வந்து எங்கள் பிஜேபிக்கு வராரோ இல்லை வேறு கட்சிக்கு போகிறாரோ இல்லை தனி கூட்டணி வைக்கிறாரோன்றதெல்லாம் எனக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய இதில் இன்னைக்கு வரைக்கும் மற்ற எல்லா விஷயத்திற்கும் அவருடைய தாயாருக்கும் தந்தையாருக்கும் அவர் கொடுக்க வேண்டிய மரியாதைகளை அவர் கொடுத்து கொண்டு தான் வராரு.
ம் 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 ம்
இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அந்த குடும்பமும் எனக்கு தெரியுன்றதுனால நான் சொல்கிறது. விஜயோடைய சாருடைய நிறைய நண்பர்கள் எனக்கு ரொம்ப நெருங்கிய பழக்கம். அதனால் டிஸ்கஷன் மற்றதெல்லாம் பொலிட்டிக்கல் வந்து அவர் தனியாக பொலிட்டிக்கல் உடைய ஐடியாலஜி வச்சுருக்கவங்கள அட்வைசர்ஸ் உடைய பேச்சு தான் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அவர் தனியாக தான் முடிவு பண்ணுறார், அவங்களுடைய பேச்சை கேட்டாலும். ஏன்னா அதுவும் தெரிஞ்சதை நான் சொல்லணும்ல உங்களுக்கு.
கண்டிப்பாக. இல்லை, இப்போ நீங்கள் சொல்லும்போது ஒன்று சொன்னீங்க, எல்லா வகையிலும் உங்களுக்கு நட்பு உண்டு, நான் இல்லைன்னு மறுக்கலை.
ஆ
ஏன்னா நீங்கள் இந்த அரசியல் பதவிக்கு வருவதற்கு முன்பாகவே ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக ஜோசியத்துறையில் இருக்கிறீங்க. அதனால் பல தலைவர்கள் உங்ககிட்ட வந்து ஆலோசனை பெற்றிருப்பார்கள். அதில் விஜயோடைய அம்மாவோ விஜயோட அப்பா கூட வந்திருக்கலாம். இப்போ நான் ஒரு கேள்வி டைரக்டாக அரசியல் கேள்வி கேட்குறேன். நடிகர் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனி அணி காணப்போகிறாரா, அல்லது கூட்டணிக்கு வரப்போகிறாரா, அல்லது இன்னும் பளிச்சுன்னு கூட நீங்க சொல்லுங்க, பாஜக அதிமுக கூட்டணி விஜய் வருவார் அப்படின்னு சொல்ல முடியுமா?
விஜய் சார் இது வந்து அவர் ராசி வந்து கடகம், உங்களுக்கு சொல்லிடுறேன், அவ்வளோதான். மற்றபடி ஏன்னா அவருடைய நிறைய பேர்கிட்ட அவர் ஜாதகம் இருக்குன்னெலாம் சொல்லுவாங்க, தெரியாது, என்கிட்ட இருக்கு. அவரது வந்து எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே தான் அவர் முடிவு பண்ணுவார். ஏன்னா அவருடைய இது எனக்கு தெரிஞ்ச நாள், அதனால் நான் முதல்லேருந்து சொல்கிறது தான். மே பதினாலுக்குள்ளே எந்த விதமான முடிவும் எடுப்பார்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அது வரைக்கும் வந்து அவருக்கு திடீர்னு பிடிக்கலன்னு கூட சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து அவர் ஃபுல் ஃபார்மில் இறங்குனதை வந்து கட படிப்படியாக பார்த்துட்டோம். ஸோ அவருடைய இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த அரசியலில் அவர் வந்து தோக்கிறதுக்கோ வீணாகிறதுக்கோ மற்றபடி தேர்ட் பொசிஷனுக்கோ ஃபோர்த்து பொசிஷனுக்கோ வந்து நிற்கணும்னு விரும்ப மாட்டார். ஸோ கூட்டணிக்கு வந்து கண்டிப்பாக வரக்கூடிய ஜாதகமாக தான் நான் பார்க்குறேன். இண்டிவிஜுவல் அமைப்பு இருந்தாலும் கடகராசி வந்து உங்களுக்கு தெரியும், ஆளுமை பெற்ற ராசி அது. அந்த ராசியாக இருந்தாலும் அவர் கூட்டணியில் எடுக்கக்கூடிய முடிவாக தான் மே பதினாலுக்கு பிறகு என்னால் பார்க்க முடியுது. ஸோ அதனால் wait and see, Black and white கேளுங்க, கொடுக்குறேன்.
ம் ம்
ஏன்னா கிரகத்தினுடைய சூரியன் பவர் வந்து ரொம்ப முக்கியம்.
ம்
கடகத்துக்கு இப்போ தான் சூரியன் பத்தாம் இடத்துல வந்திருக்காரு.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் பதினாலுலேருந்து கூட்டணி பேச்செல்லாம் அவர் ஆரம்பிச்சிருப்பார்.
ம்
ஸோ ஏப்ரல் பதினாலுலேருந்து போயிட்டு இப்போ ஏப்ரல் இருபத்தி ரெண்டில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். கரெக்டாக?
ஆமாம்.
ம்
ஆனால் மே பதினாலுக்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வருவார்.
கண்டிப்பாக வரும்.
ஓ,
ஆ என்னை பொறுத்த வரைக்கும் அது கூட்டணிக்குள்ளே தான் வரும்.
கூட்டணிக்குள்ளதான்.
தனி அணி இல்லை.
அது உங்கள் ஆசை.
சரி, எனக்கு ஒன்றும் இல்லை, அரசியல் ரீதியாக கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறீங்க.
தனி அணியாக கூட இருந்தாலும் அவர் கூட்டணியில் இருப்பார்.
ம் அவர் கூட யார் சேருவாங்க?
அதெல்லாம் இப்போ வெயிட் பண்ணுங்க, மே பதினாலு சொல்லியிருக்கேன் டைம், பார்ப்போம்.
ஆ சரி.
அவர் கூட்டணி இருந்தாலும் அவ எப்படி போனாலும் கூட்டணியில் தான் இருப்பார் அவர்.
ம்
அதனால பயப்பட வேண்டாம்.
இன்னொரு அப்பா மகன் மோதல் கூட சுவாரஸ்யம். ஆனால் அதுக்கு எப்படி வெளிப்படையாக பதில் சொல்லி எனக்கு தெரியல. அதாவது அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன் அவங்க அப்பாவும் அவரும் ரொம்ப ஆசை ஆசையாக பேசிக்கொள்வார். அரசியல் வந்த நாள் முதல் அப்பா மகன் மோதல் இருக்கிறது, பேசிக்கொள்வதில்லைன்னு சொல்கிறாங்களே, அது எப்படி?
அதாவது சொல்கிறாங்க, வந்தாங்க, போனாங்கன்றது வேற.
இல்லை, உண்மை சொல்கிறேன்.
அதாவது
ஏன்னா அவர் ஒரு முறை வந்து அவர் வீட்டு வாசலில் கொடி நடும்போது கொடி நட வேண்டாம்னு சொல்லி அவங்க அப்பா தடுத்ததாக செய்தி இருக்குது. ஸோ அதனால் அவங்க அப்பாவுக்கு அரசியல் பிடிக்கலன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் கேட்டேன்.
அப்படி கிடையாதுங்க.
ம்
அதாவது எங்கள் அப்பா கூட தான் ஜோசியம் பிடிக்காது.
ம்
எங்கள் அப்பா அட்வொகேட்டு. நான் ஜோசியம் கற்றுக்கிறச்ச எங்கள் அப்பாவுக்கு வந்து ஜோசியத்துக்கு உடனே ரெட் கார்பெட்டாக போட்டார்.
ம்
நான் நான் எந்த காதல் இந்த காதில் வாங்கி அந்த காதில் போகாத அளவுக்கு தான் திட்டினார்.
ம்
அது வந்து வேற.
ம்
ஆனால் அண்ணாமலை சார் பற்றி உங்களுக்கு தெரியாது, நான் நெருங்கி பழகினன்றதுனால பேசிக்காகவே ரொம்ப அளவுக்கு நெருங்கியவர்களோட எங்கே இருந்தாலும் அன்புக்கு வந்து தொடர்பு கொண்டுக்கினே இருப்பார்.
ம் ம்
அது வந்து உறவுகளில் வேற, நட்புகளில் வேற. அவருடைய அந்த காலத்துலேருந்து கிளாஸ்மேட்ஸ்லேருந்து அவரோட ஒன்றா வேலை செஞ்சவங்கலேருந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து நண்பர்கள் இன்றைக்கி வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய ஸ்தாபிதம். அதே போல் உறவுகளில் எல்லா உறவுகளும் அவரை பேர் சொல்லி கூப்பிடுறது தான் நான் பார்த்துருக்கேன். அதாவது தலைவராக இருந்தும். அதனால் அவங்க தந்தையாரது வந்து இந்த கொடி வந்து எனக்கு வேணாம்பா, என் வீட்டுக்கு முன்னாடி வேணும்னா அவர் சொல்லியிருக்காரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க, அது உண்மையாக இருந்தாலும் என் வீட்டுக்கு முன்னாடி இது வேணாம் அப்படின்னு அவர் நினச்சிருக்கலாமே தவிர அவங்களுக்குள்ள எந்த ஒரு மிஸ்கம்யூனிகேஷனும் நான் பார்க்கல. ஸோ அதில் பற்றி எனக்கு தெரியாது. அது இல்லாமல் அண்ணாமலைஜியை பற்றி தெரிஞ்சது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அவரோட அந்த உறவினர்கள் எல்லாம், ஏன்னா நான் கோயம்புத்தூர்லலாம் நான் அவருடைய தேர்தலெல்லாம் இருந்திருக்கிறேன். எல்லா வீட்லேயும் அவங்க வந்து அந்த கோவை மக்களுக்கு உரித்தான விஷயத்தில் அந்த மாமா அச்சான்னு சொல்கிற அந்த பங்காளிகளோட போகிற இடம்லாம், நாங்கள் போன இடத்துலலாம் வடப்பாயசத்தோடு தான் எல்லா இடத்துலையும். சாயங்காலம் கூட வடப்பாயசம் இருக்குது. இவங்க என் சிஸ்டரு, இவங்க எங்கள் இவங்கன்னு தான் சொல்வார். ஆனால் எல்லார் வீட்லேயும், அதுவும் உங்களுக்கு தெரியும், ஒரு லீடர் போகிறச்ச, தேர்தல் போகிறச்ச நூறு பேர் கிட்டத்தட்ட இருப்போம். யாருமே முகம் சொல்லிச்சு எங்களுக்கு வடையோ காஃபியோ கொடுக்கல. ஸோ இதுக்கு வந்து நான் எப்படி வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு நான் சொல்கிறேன்.
சரி, அவருக்கு ஏதோ எம்பி ஆக போகிறார், ஆந்திராவிலேருந்து எம்பி கொடுக்க போகிறாங்க, விஜய் சாய் ரெட்டி அவர் ராஜினாமா பண்ண சீட்டை கேட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆந்திராவிலிருந்து தான் அவர் எம்பி ஆகணுமா? ஏன் தமிழ்நாட்டிலே அது வாய்ப்பு இல்லையா?
இல்லைங்க, இப்போ வந்து மாநில தேர்தல் தான் இருக்கு.
ராஜ்யசபா தேர்தல்.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ராஜ்யசபா தேர்தல் வந்து இந்தியா எங்களுடைய தலைமை என்ன கணக்கு போடுதுன்றது எங்களுக்கு தெரியாது.
ம்
ஆனால் அண்ணாமலை சாருடைய ஜாதகத்தில் நம்ம ஏற்கனவே நம்ம பேசினது டிஸ்கஷன்லாம் பண்ணோம். தமிழ்நாட்டுக்கு உண்டான லீடர் இல்லை அவருன்றது நான் என்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அவருடைய அடுத்த பரிணாம வளர்ச்சியை நான் டெல்லியை தான் அவர் கொண்டு போவோன்றது நான் சொல்லின்னு தான் இருக்கிறது, இப்போ இல்லை. அதில் ஆடி மாதத்துலேருந்து அவருக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான நேரம் ஆரம்பிக்குது.
ம்
ஆடி முடிஞ்ச உடனே ஆரம்பிச்சு அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் சிலதெல்லாம் அவர் படிக்க போகிறதோ இல்லை வேறு ஏதாவது பண்ணுறதோ தியானங்கள் பண்ணுறதோ இல்லை வேறு ஏதாவது கோர்சஸ் போகிறதோ கூட போகலாம். ஆனால் அவருடைய இது வந்து இந்த ஆந்திரா இதெல்லாம் எனக்கு தெரியாது. அதாவது செவி வழி செய்திக்கெல்லாம் நான் முக்கியத்துவம் கொடுக்கும். ஆனால் எங்கள் அமித்ஷாஜி வந்து போட்ட Twitter வந்து நான் நம்புகிறேன். அவர் வந்து எங்களுக்கு தேசிய அரசியலுக்கு தேவைன்றது. அதுபோல் தேசிய அரசியலுக்கு தேவைன்னு எங்களுடைய எச்எம் போடுறச்ச அவர் தேசிய அரசியலுக்கு கண்டிப்பாக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி டிசைட் பண்ணிடுச்சுன்றது தான் நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் அவருடைய ஜாதகமும் அது போல் ஜாதகம்.
சரி, மீண்டும் அப்பா மகன் மோதலுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் இன்னும் இருக்கிற மீதி இருக்கிற ரெண்டே ரெண்டு
ஏன் எல்லா அப்பா அம்மாவுக்கும் பிரச்சனைன்ற மாதிரியே ஒரு கொண்டு போறீங்க நீங்கள்?
இல்லை இல்லை இப்போ நடக்கிற சூழல் தானே, நம்ம நடக்காத செய்தி நான் கேட்டால் தப்புன்னு சொல்லலாம்.
சார் சார் சார்
இப்போ அதே மாதிரி இப்போ இன்னும் மீதி இருக்கிற ரெண்டு பெரிய கட்சி தமிழ்நாட்டில் திமுக ஒன்று அதிமுக. அந்த கட்சியில் அரசியல் ரீதியாவோ இல்லை ஜோதி ரீதியாவோ நீங்கள் கணிக்கிற அளவுக்கு ஏதாவது தகராறு வருமா? அப்பா மகன் மோதல். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்பா இவரும் மகனும் வந்து பின்புலத்திலேருந்து செயல்பட்டுருக்கிற அதிமுகவில் மிதுன், அங்கேயும் அப்பா மகன் அரசியல் வந்து கொண்டிருக்கிறது. இங்கே அப்பா மகன் மருமகன் அரசியலாக இருக்குது. இந்த கட்சியில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, கலைஞர் ஸ்டாலின் மோதல் நீங்கள் சொன்னீங்க. அதிலே ஒரு விஷயத்தில் நான் வந்து எல்லாரோடையும் இருந்தனால சொல்கிறேன். கலைஞர் நோய்வாய்ப்பட்டதுலேருந்து கலைஞருக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தோம். ஸ்டாலின் சார் வந்து கலைஞர் பேச்சை கேட்டுட்டு சைடில் தான் நின்று இருந்தார். அதாவது கூட இருக்கவங்கெல்லாம் சொல்லலாம், எது வேணுமா சொல்லலாம். கலைஞரை நினச்சிருந்தாருன்னா ஸ்டாலின் சார் அன்றைக்கே வந்து முதலமைச்சராக வந்திருக்கலாம், யாராலையும் தடுத்திருக்க முடியாது. இது ச சத்தியமான உண்மை. அது நீங்கள் பத்திரிகையாளரை ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா சொல்ல வேதமாக தான் சொல்லி நின்று இருந்தார் எல்லா இடத்துலையும். ராமச்சந்திரன் ஹாஸ்பிட்டலில் அவர் பேக் சர்ஜரி போகிற வரைக்கும் எனக்கு தெரியும் எல்லாமே. ஏன்னா எல்லாத்துலேயும் நான் வந்து உள்ளே இருப்பேன். அதனால் அவங்களுக்குள்ள அந்த காலகட்டத்திலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வருஷமாக எதிர்கட்சியாக இருக்கிறச்ச ஸ்டாலின் சாருடைய உழைப்பு அந்த கட்சி வந்து சிதறி போகாமல் பார்த்துக்கினதில் கலைஞர் எப்பவுமே அதில் இதுவாக இருப்பார். ஆனால் அவருக்கு அந்த ஹெல்த்து கோஆப்ரேட் பண்ணாத சமயத்தில் கூட ஸ்டாலின் சார் பண்ணதெல்லாம் வந்து அப்பா மகன் மோதல்ல இருந்து அதெல்லாம் நடந்திருக்காது. ஏன்னா இதோட ஒரு வாய்ப்பாக இருந்திருக்காரு. ஸோ அவர் அப்பாவுக்கு ஏற்ற ஒரு மகனாக தான் அவர் தசரதனுடைய மகனுடைய அமைப்பாக தான் நான் பார்க்குறேங்க. அதே போல் நீங்கள் வந்து அடுத்தது உதய் சாரை பார்க்குறீங்க. அதாவது அவங்களுக்குள்ள வந்து கருத்து ஏதாவது பேசுறது வேணும்னா இருக்கும். உதய் சாரெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தில் ஸ்டாலின் சாரை மீறி உதய் சார்லாம் பண்ணவே மாட்டார். அது நிறைய பேர் சொல்லலாம், நிறைய பேருக்கு ஆசை இருக்கலாம், நான் வேற்று கட்சியில் கூட இருக்கலாம். ஆனால் என்னென்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். அது வந்து அந்த மேட்ரே நடக்காது. அவங்களுடைய வாஞ்சை அவங்களுடைய பாசெல்லாம் கண்கூடாக பார்த்துக்கள் எல்லாரும் பார்க்குறது கொஞ்சம் நமக்கெல்லாம் வந்து சோர்சஸ் அதிகனால அது தெரியும். அதனால் அந்த விஷயம் நடக்காது. அதே போல் எடப்பாடி சாருடைய வீட்லேயும் எடப்பாடி சார் வந்து ஒரு ஆளுமை மிக்கவர். அவர் அவர் வந்து அந்த ஆளுமை இல்லைன்னா இது போல் ஒரு பொசிஷனில் வந்து நாலரை ஆண்டு காலம் ஆட்சியெல்லாம் நிற்க வைக்க முடியாது. அது மனிதனுங்களுக்கு ஆயிரம் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், ஆனால் அந்த கெப்பாசிட்டி இருக்கா இல்லையான்றது நிரூபிக்கிறதுல தான் தெரியும். ஒரு ஃபீல்டில் நீங்கள் பத்திரிகையாளராக இருந்திருக்கீங்க, பத்திரிகையாளர் எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு தினமலர்லேருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு குமுதத்துலேருந்து எடிட்டராகி இன்றைக்கி தனியாக ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டுன்னு வச்சு உங்கள் ஆளுமையை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி தினமலர் காலத்திலே சீனியரான க்ரைம் ரிப்போர்ட்டராக இருந்தது கதையிலேருந்து எனக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்றைக்கி எனக்கு தெரியாது. ஸோ அந்த ஆளுமைகளை நிரூபிக்கிறச்ச அவங்களுக்குன்னு வந்து அந்த கெப்பாசிட்டி எல்லாத்தையும் சமாளிக்கிற திறமை இருக்குது. மிதுன் சார் வந்து அவங்க அப்பாவுக்கு ஏதாவது உதவி செய்கிறதுக்கு வேணும்னா இருக்கலாமே தவிர, எப்படி வந்து ஸ்டாலின் சாருக்கு வந்து உதய் சார் நிற்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லோரும், அதே போல் மிதுன் சார் நிற்கிறானே தவிர அரசியலில் முன்னாடி வந்து அவர் வர்ற மாதிரி இப்போதைக்கு எனக்கு தெரியல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கூட எனக்கு தெரியல. ஸோ அதுக்கு பிறகு எப்படின்றது அப்புறமா தான் பார்த்தோம். ஆனால் தனிப்பட்ட ஜோசியத்தெல்லாம் என் சந்தோஷத்துக்காக பொது வெளியில் சொல்கிறது வந்து சரி.
இல்லை, நீங்கள் அரசியல் ரீதியாக கூட சொல்லலாம்.
அந்த அரசியல் ரீதியாக அப்போ சொல்கிறேன். ஒரு அப்பாவுக்கு வந்து தேர்தல் நேரம் எலெக்ஷன் இருக்குது. அவர் மிதுனன் சாருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அவரும் வந்து கூட அவங்க அப்பா ஆட்சிக்கு உள்ள காலத்திலே கூட இருந்திருக்காரு. ஸோ உதவுறதுல என்ன விதத்தில் தப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சரி,
எப்படி ஸ்டாலின் சாருக்கு உதய் சார் உதவுவாருன்ற மாதிரி மிதுன் சாரு எடப்பாடி சாருக்கு உறுதுணையாக தான் இருப்பார்னு நான் பார்க்குறேன். எப்படி ஓபிஎஸ் சாருக்கு ரவீந்திரநாத் சார் இருக்கார்ல, அப்போ அதை ஏற்றுக்கிறோம்ல.
ஆமாம்,
இப்போ எடப்பாடி சாருக்கு மிதுன் சார் இருந்தால் என்ன சார் தப்பு?
நான் தப்புன்னு சொல்ல, எதிர்காலத்தில் ஏதாவது நடக்குமா மோதல்?
எனக்கு எனக்கு சார் ஒரே ஒரு விஷயம், ரெண்டு பேசிக் பார்க்கணும்.
ம்
வாரிசு அரசியல் நிறைய பேர் பேசுகிறாங்க. எங்கள் எனக்கு அது யார் வேணுமா பேசட்டும்.
ஸ்டாலின் சாருடைய அரசியல் ஐம்பது வருஷம்லாம் எடுத்து பார்க்கணும். அப்போ அங்கே அந்த வாரிசெல்லாம் கிடையாது. அது அடிமட்ட தொண்டர்லேருந்து நீங்களும் நானெல்லாம் பார்த்துருக்கோம். ஜெயலலிதா காலத்திலே இளைஞரணியில் அவர் வந்த பிறகு அது மெருகேற்ற காலத்திலேருந்து என்னை பொறுத்த வரைக்கும் திருச்சி பொய்யாமொழியிலேருந்து எனக்கெல்லாம் பழக்கம். ஸோ இவர்கள் ஒரு ஒரு ஊரில் எப்படியெல்லாம் டெவலப் பண்ணாங்க, பொய்யாமொழி, பரணி எல்லாரும் எனக்கு நல்ல நண்பர்கள். அதனால் எல்லாரும் எனக்கு தெரிஞ்சனால நான் எல்லாத்தையும் பார்த்துருக்கனால, ஸோ ஸ்டாலின் சார் ஏதோ வானத்திலேருந்து கலைஞர் பையனு குதிச்சு இந்த பொறுப்புக்கு வந்தாருன்னு சொன்னால் இது வேணுமானா எழுதுறதுக்கு திட்டுறதுக்கு அரசியலில் நல்லாயிருக்கும். அதே போல் எங்கள் அண்ணாமலை சாரே சொல்லியிருக்கிறத பார்க்கணும். ஸ்டாலின் சாரை பற்றி பேசுகிறச்ச எங்கள் அண்ணாமலை சார் சொன்னதை பார்க்கணும்.
அவர் வாரிசு கிடையாதுன்னு ஒத்துன்னு இருக்கார், அவரே பேட்டி கொடுத்துருக்கார்.
அவர் வாரிசே கிடையாது, அவர் அடிமட்ட அரசியலேருந்து வந்தவர் என்ன, அப்படிதான் இருக்கணும் அரசியல். மாற்றாந்தோட்டத்துக்கு மல்லிகைக்கு இடம் உண்டுன்னு சொன்ன ஒரு ஊர் இது, ஒரு தலைவனை பார்த்த இடம் இது.
சரி, ஆமா,
அந்த தலைவனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நம்மெல்லாம் வந்து அரசியலில் கால் பண்ணிச்ச மேடையில் பேசுறது, டிபேட்டில் பேசுறதெல்லாம் வேற.
அப்பா மகன் மோதலே கேட்டுட்டு இருந்தேன். நான் இப்போ டைரக்டா ஒரு அரசியல் கேள்விக்கு வந்துடுறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர் என்ன ஆவார், அரசியல் எதிர்காலம் என்ன, கூட்டணியில் இணைவாரா, இன்னும் தனித்து போட்டினே சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக நெருக்கடியான காலகட்டமாக அவருக்கு இருக்க, எப்படி போவார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தேர்தலில் கூட்டணி வைப்பாருன்னு நான் மூணு நாலு வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். அதாவது அவர் கட்சியோடு சேர்றாரோ இல்லை அவர் வந்து சில கட்சியை சேர்த்துக்கிறாரோ தெரியாது. ஆனால் இந்த வாட்டி வந்து அவர் ஏமாற மாட்டார். கண்டிப்பாக வந்து எல்லா லெவல்லையும் அவரும் வந்து தன்னை ஸ்ட்ராங் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய ராசியும் தெரிஞ்சனால சொல்கிறேன். அது இல்லாமல் எனக்கு நல்ல நண் நண்பர் அவர். அதனால் எல்லாரும் எனக்கு ரொம்ப நண்பர்கள். அதாவது பிஜேபி தவிர, நான் பிஜேபின்றது பார்ட் வந்து கட்சி வேறு. அப்பார்ட் பார்ட் பார்த்திங்கன்னா நாங்கள் ரெகுலராக எல்லா ஃபங்க்ஷன்லையும் எல்லா தலைவர்களோடும் நான் பேசுவேன், எல்லா தலைவர்களும் வீட்டுக்கும் போவேன், எல்லா தலைவர்களுடைய நிகழ்ச்சிக்கும் என்னை கூப்பிடுவான். ஸோ இவர் வந்து இந்த வாட்டி வந்து கூட்டணி கண்டிப்பாக அவர் சேர்றாரு, இல்லை அவருக்கு கூட நிறைய பேர் சேர்றாங்கன்றது அவர் தனியாக நிற்க மாட்டார். அது வேணுமா நீங்கள் கேரண்டியாக வச்சுக்கலாம். அதை மட்டும் பார்க்கலாம்.
நிறைய கேள்விகள், சுவாரஸ்யமான பதில்கள். மிக்க நன்றி.
நன்றி.